அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு செடியை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது இந்த இது வந்து ஸ்பினாச். இது ரொம்ப பெருசாக இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இது சின்ன பாட்டு தான், ஆனால் எவ்வளோ பெரிய செடி பாருங்கள். இல்லையா? இது வந்து Longevity Spinach, Longevity Spinach. இதில் வந்து ஒரு ஒரு அவுச். அது ரொம்ப வெயிட்டாக இருக்குது, அதனால் அந்த பக்கம் ஒடியுது. சரி பரவாயில்ல. இங்கே பாருங்கள், ஒரு செடியில் ஒரு பாட்டில், இருங்க இருங்க இருங்க, காமிக்கிறேன் காமிக்கிறேன். ஒரு பாட்டில் எத்தனை செடி இருக்குது பாருங்கள். தாராளமாக நட்டுட்டாங்க அந்த அம்மா. இந்த இந்த ஸ்பினாச் வந்து ப்ளட் ப்ரெஷருக்கு நல்லது. ஹை ப்ளட் ப்ரெஷர் இருக்கும் இல்லையா, அதுக்கு நல்லது, டயபெட்டிஸ்க்கு நல்லது. இதை வந்து இந்த இலை அவங்கள்ட்ட கேட்டேன், எனக்கு இது சுத்தமாக தெரியாது. ஸ்பினாச்சினோடனே சரி வாங்கலாம்னு நினச்சேன். இது வந்து இந்த இலையை எடுத்து ஜூஸ்லாம் பண்ணுவோம் இல்லையா, இதுக்கு ஒரு டேஸ்ட் கிடையாது இல்லையா, அதோட ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு அரைக்கலாம். அப்புறம் வந்து வதக்கி சாப்பிட்லாம் முருங்கைக்கீரை மாதிரி. மூணாவது வந்து இந்த கொழுந்து இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த சின்ன சின்ன இலம் இலையை எடுத்து சூப்பில் போடலாம் அப்படின்னாங்க. இது வந்து ஒரு கீரை வகையை சேர்ந்தது. இது Longevity Spinach. இது நான் எங்கே வாங்கினேன்னா, கேனிங்வேல்னு ஒரு ஏரியா இருக்குல்ல, அது எப்படி சொல்லணும்னா இந்த பெர்த்து ஹிந்து தம் ஹிந்து கோயில் இருக்குல்ல, அதுலேருந்து அப்படியே அந்த ஹிந்து கோயில் இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க, நேராக நேராக இது ஸ்ட்ரெயிட்டாக இந்த வேற ஒரு ஏரியாவில் இருக்குது இந்து கோயில். எப்படி சொல்கிறது, இந்த கார்டன் ஸ்ட்ரீட் இருக்கு இல்லையா, கார்டன் ஸ்ட்ரீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்து கோயிலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் வாங்குங்க, உங்கள்கிட்ட நிறைய செடி இருக்குது. இங்கே பாருங்கள், இவ்வளோ பெரிய செடி பத்து டாலர் தான். இதுலேயே ஒரு நாலு செடி இருக்குது. இதை பிச்சு யாருக்கெல்லாம் நான் கொடுக்க போகிறதில்ல. ஒரு பெரிய செடி பத்து டாலரு, அதில் நிறைய செடி இருக்குது. நீங்கள் இந்து கோயிலுக்கு வந்தீங்கன்னா அப்படியே அதை வாங்கிட்டு போங்க. அவங்கக்கிட்ட வந்து ஒரு பத்து பதினஞ்சு செடி இருக்குது. அப்புறம் வந்து இந்த ஆரஞ்சு கலர் மஞ்சள் கலரில் பூ பழம் பழுக்குமே, இந்த லிக்கோட்டை ஏதோ ஒன்று பேர், எனக்கு சாரி மறந்து போயிட்டேன். வீட்டுக்கு முன்னாடி நடுவாங்க, மஞ்சளாக சின்ன பழமாக இருக்கும், அது இருக்குது. ஸ்வீட் பொட்டேட்டோ, இது சக்கரவள்ளி கிழங்கு கொடி விற்கிது. இந்த மூணு செடியும் அவங்கக்கிட்ட இருக்குது. நல்லா பாருங்கள், திரும்பவும் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், தெரியுதா? இது இதோட வெயிட்டே ஒரு மூணு கிலோ இருக்கும் போல இருக்குது, அவ்வளோ ரெண்டு கிலோ இருக்கும் போல இருக்குது. இங்கே பாருங்கள், இதோட இலை, இந்த இலை வந்து நான் வந்து போகிறப்ப லேசாக தூறல் விழுந்தது. லேசாக இது பிச்சைன்னா அப்புறம் என்ன வேஸ்ட்டாக போயிடுமே. சரி உங்களுக்காக காமிக்கிறேன், சைடில் பிக்கலாம். இதோட இலைய, இந்த இலை எப்படி இருக்குது?
லேசாக ஒரு மவுளி இலை மாதிரி இருக்குது. ஆனால் தொட்டு பார்க்குறப்போ ஒரு மாதிரி சொர சொரன்னு இருக்குது. லேசாக சொர சொரன்னு இல்லை, ஒரு மாதிரி இருக்குது. தெரியுதா? ஒரு மாதிரி சொனை இருக்கிற மாதிரி. அதாவது சொனை இல்லை, அது என்ன சொல்கிறது, வலுவலுன்னு இல்லை, மற்ற ஸ்பினாச் மாதிரி வலுவலுன்னு இல்லை, ஒரு மாதிரி ஒரு உணர்வு வருது. நான் வந்து இதை பார்த்தப்போ தமிழில் கிணற்று பாசான்னு போட்டிருந்தது இந்த லாங்கிவிட்டி ஸ்பினாச்சுக்கு. ஆனால் அந்த கிணற்று பாசான்னு போய் போட்டு பார்த்தா அந்த கேணிமேட்டு தலை வருது. கேணிமேட்டு தலைன்னா நம்ம ஏதாவது தோட்டத்தில் வேலை செய்கிறப்ப அடிபட்டுச்சுன்னா அதை என்ன பண்ணுவோம், அதை எடுத்து புழிஞ்சு விடுவோம். அது வந்து இந்த இப்படி மாதிரி ஒரு பூ பூக்கும். ஒன் டூ த்ரீ மூணு இதழ் மாதிரி இருக்கும் அதில். அதை நம்ம வந்து இப்படி இப்படி கிள்ளுனா டப்புன்னு போய் விழுவும். அது கேணி மட்டு தலை. அது அது அதை காமிக்குது. இது இது அது கிடையாது. இது வந்து லாங்கிவிட்டி ஸ்பினாச்சி. இது வந்து இலை, அது இது வந்து தரையில் நட்டோம்னா அப்படியே படர்ந்து போகுது. அது எப்படி சொல்கிறது, தரையில் நட்டால் அது பாட்டு படர்ந்து போகுது. நீங்கள் வந்து ஏ ஏற்றி விடணும்னு நினச்சிங்கன்னா கொடி மாதிரி கூட இது வந்து இந்த இந்த கொடி இருக்குல்ல, அப்படி கீழே கிடக்கிறது வந்து அங்கங்கே வந்து வேர் விடும். அதனால் என்ன வேர் விட தேவையில்லை, ஒரு கிரவுண்டு கவர் மாதிரி யூஸ் பண்ண தேவையில்லைன்னா இப்படி நேராக நம்ம கட்டி வச்சுக்கலாம். எப்படி கட்டி வைக்கலான்னா, எப்படி சொல்கிறது, இது ஒரு செம்பருத்தி செடி சைஸில் வரும்னு வச்சுக்கோங்களேன். செம்பருத்தி செடி செம்பருத்தி செடி கூட கிடையாது, ஒரு மல்லிகைப்பூ செடி சைஸில் வச்சுக்கலாம். மல்லிகைப்பூ செடி சைஸில் வச்சுக்கலாம். நேராக அப்படி ஒரு பக்கமாக கட்டி நேராக நிமித்தி வச்சுக்கலாம். இதில் வந்து நான் இன்டர்நெட்டில் பார்த்தது வந்து இதில் ஒரு பூ பூக்குது. ஆனால் இதில் வந்து விதை எடுக்க முடியாது. அது வந்து எப்படின்னா சில பூக்கள் பூக்கும், ஆனால் உள்ளே இருக்க விதையை எடுத்து நம்ம இன்னும் வளர்க்க முடியாது. ஒரு மாதிரி அந்த மாதிரி ஒரு பூண்டு மாதிரி ஒரு அந்த பூண்டுகள் இருக்கிற பூ மாதிரி இருக்குது. நிறைய விதை இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதில் வந்து ஒரு விதை கூட எடுத்து வளர்க்க முடியாது. இந்த செடி வந்து கேனிங் வேலுங்கிற ஏரியாவில் இருக்குது. பெர்த்து இந்து கோயிலுக்கு நேராக பின்னாடி, ஓகே, பின்னாடி இந்த இடது பக்கம் வந்து கார்டனர் ஸ்ட்ரீட் இருக்குது. கார்டனர் ஸ்ட்ரீட்டா கார்டன் ஸ்ட்ரீட்டா அந்த பக்கம் இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே வாங்கிட்டு போயிடலாம். அவங்கக்கிட்ட ஒரு பத்து இருபது செடி இருக்குது, நல்லா வளருது. இப்போ வந்து மழை பெஞ்சிருக்கு, சீக்கிரம் வாங்கி நடுங்க. ரெண்டாவது நான் போகிறப்ப மழை பெஞ்சது லேசாக. போனதில் நான் வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே அந்த செடியை உள்ளே வச்சு வண்டியில் ஏறுறதுக்குள்ளே நிறையா நனைஞ்சிட்டேன், ஏன் ஈரமாக கிடக்கு. இன்றைக்கி ஏன் இது இது வந்து முதல் மழை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முதல் மழை. இது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து தூறல் தான் வந்துச்சு. போன வாரம் கூட தூறல் வந்தது. ஆனால் வந்து ரோட்டில் தண்ணி ஓடுற மாதிரி மழை பெய்யல. இதுதான் முதல் மழை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம இருக்கிற பெர்த்தில். ஏன்னா ந நவம்பர் இந்த கோடை காலம் இருக்குது தெரியுமா, நவம்பர் டிசம்பர் ஜனவரி இந்த மூணு மாதமும் மழையே இருக்காது. நம்ம ஊரில் வந்து கோடை மழைன்னு சொல்லுவாங்க, அப்படியே சூடாக இருக்கும் மழை. அதெல்லாம் கிடையாது இங்கே. இப்போ நம்ம ஊரில் வெயில் ஆரம்பிச்சிருக்குதா, இங்கே வந்து மழை ஆரம்பிச்சிருக்கு. அதான் சொல்லணும்னு நினச்சேன். இன்றைக்கி வந்து என்ன கிழமை, மார்ச் பதிமூணு. இன்றைக்கி தான் முதல் மழை பெஞ்சிருக்கு. இந்த டைமில் வந்து நீங்கள் வாங்கி நடுங்க. இது வந்து அவங்க அவங்க வந்து வீட்டு முன்னாடி நட்டுருக்காங்க. அதாவது சும்மா அப்படி நட்டோம்னா அப்படியே படர்ந்து போகுது. அதாவது கொடி கிடையாது, இது ஒரு செடி வகை. இது வந்து எப்படி வச்சுக்கலாம்னா, கற்பூரவள்ளி மாதிரி அங்கங்கே அது வே அந்த குச்சி பட்ட இடத்துலலாம் வேர் விடுமா. அது இப்படி இப்போ பெருசாக இருக்குது. சரிங்களா? பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த இலை எவ்வளோ பசுமையாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கு அழகுக்காக நடுற செடி மாதிரி இருக்குது. இது வந்து சாப்பிட்லாம். அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, வீடியோ பேசிட்டு தலையை காய வைக்கணும். எனக்கு சைனஸ் வேறு இருக்குது. உலகத்துக்கே தெரிஞ்சிருச்சு எனக்கு சைனஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதா? ஒரு மாதிரி தெரியுதா? ஒரு மாதிரி வளவளன்னு இல்லாமல் ஒரு மாதிரி இருக்குது. அப்புறம் என்ன சொல்ல வந்தேன், இப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதனால் இந்த டைமில் நீங்கள் புது செடியெல்லாம் வாங்கி நடுங்க. அப்புறம் நான் வந்து கோஜி பெரி செடியை பற்றி சொன்னேன்ல, அந்த சிவப்பு கலர் பழம், அதோட செடி வந்து இப்போ பன்னிங்ஸில் விற்கிது. இப்போ நான் ஹேர் ஸ்டைல் பன்னிங்ஸில் அந்த செடி வாங்கினேன். அதை நட்டுட்டேன். வேறு ஒரு பாட்டில் நட்டு அங்கே வெளியில் வச்சுட்டேன். மழை பெய்யுது இல்லையா, அதனால் வெளியில் வச்சுட்டேன். அதனால் இது ஏழு நிமிஷம் ஆகிப்போச்சு அதுக்குள்ளே. இது வந்து பத்து டாலர். சரியா? நல்லா வளர்ந்துருக்கு. பத்து டாலருக்கு ஒர்த்து. சரியா? நிறையா செடி வேறு இருக்குது இதில். இப்போவே பறித்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. ஒன்று வதக்கலாம், இன்னொன்று வந்து சூப்பில் போடலாம், மூணாவது வந்து ஜூஸ் போட்டிங்கன்னா இதில் ரெண்டு இலையை போட்டு ஜூஸ் அந்த பழங்களை போடுறப்போ போட்டுக்கலாம். மூணு பயன் இருக்குது. இது வந்து ப்ளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு நல்லது, டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு நல்லது. சரியா? தயவு செஞ்சு இதை வாங்குங்க. இது வந்து Longevity Spinach. சரி, நான் இன்னொரு காமிக்கிறேன். ஏன்னா அது தம்பனை இல்லை, இது இந்த செடி வரக்கூட வாய்ப்பு இருக்குது. பாருங்க. ஓகே, நன்றி, வணக்கம். நாளைக்கு பார்க்கலாம்.